Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
என்ன ஒரு அராஜகம் நகராட்சி. நீங்க இங்க இங்க நம்ம தேவக்கோட்டையில யாருங்க நகராட்சி சேர்மன்? யாரு வேற என்ன? அதிமுகவை சேர்ந்த சுந்தரலிங்கம். இங்க யாராவது அதிமுக காரங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு சுந்தரலிங்கம் அவர்கிட்ட போய் சொல்லுங்க, நாளையிலிருந்து அவர் கார்ல தாராளமா அவர் தேவக்கோட்டை மேயர்னு போட்டுக்கலாம். நகராட்சி தலைவர் இல்ல, மாநகராட்சி மேயர்னு போட்டுக்க சொல்லலாம். ஏன் தெரியுமா? உதா முன்னுதாரணம் இருக்குது. காரைக்குடி நகராட்சி இப்ப போய் பாருங்க, காரைக்குடி நகராட்சி உண்டா இல்லையா? காரைக்குடி நகராட்சி தானே. அரசாங்கம் ஒரு ஜீவா எப்ப ஆச்சு? அதான் இப்படிதான் உங்களை ஏமாத்துறாங்க. காரைக்குடி நகராட்சி இன்னும் மாநகராட்சி ஆகல. ஆனா அந்த நகராட்சி தலைவர் மேயர்னு போட்டுக்கிறாரு. எங்க பார்த்தாலும் அரசு விழால மாநகராட்சி. இதை விட ஒரு மோசடி ஏதாவது இருக்கிறதா கேட்க. இன்னைக்கு கலெக்டர் கிட்ட பேசணும். நம்ம ஆன்மீக தலைவர் பேசினார் கலெக்டர் கிட்ட, இந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட. போன் நானும் போய் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். மேடம், காரைக்குடி நகராட்சியா மாநகராட்சியா? நகராட்சி. அப்புறம் எப்படிங்க மேயர்னு போடுறாரு? தப்பு தாங்க. யாரு? ஆட்சியர் சொல்றாங்க. ஆனா அதே மாநகராட்சியினுடைய அதே அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் பெயர்ல ஒரு இன்விடேஷன் பத்திரிகை இருக்குது, மாநகராட்சி மேயர்னு போட்டு. Karti Chidambaram ரெண்டு நாளைக்கு முன்னால போய் ஒரு கூட்டம் பேசுறாரு காரைக்குடியில, நீங்க மேயர்னு போட்டது தப்புன்னு மேடையில பேசுறாரு. நான் என்ன சொல்றேன், ஏன் கண்டிக்க முடியல உங்களால? முறைகேடு நடக்கிறது, பெரிய ஃப்ராடு நடக்குது. ஒரு மந்திரி வராரு. இதுல பாத்தீங்கன்னா சமூக நல கூடம் அது பாண்டித்துரை, ஆரம்ப சுகாதார கூடம். அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துல மேல அந்த கட்டடத்துல பாத்தீங்கன்னா காரைக்குடி நகராட்சின்னு இருக்குது, அதுக்கு கீழே பார்த்தா மாநகராட்சின்னு இருக்குது. இவர் கார்ல எல்லாம் மேயர்னு போட்டுக்கிறாரு, பத்திரிகையில மேயர். அதான் நான் சொல்றேன், இங்க நம்முடைய அதிமுகவுடைய சேர்மனா இங்க இருக்கக்கூடிய தேவக்கோட்டை சேர்மன் நாளையில இருந்து அவரும் போட்டுக்கிட்டோம். நீங்க என்ன பத்திரிகையாளர் கேட்டாங்க, நான் சொன்னேன் சார் அப்படின்னா நம்ம மேப்பல் சக்தி கூட அமைச்சர்னு போட்டுக்கலாம். ஏன்னா எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி வந்து எங்க நம்ம ஜெயிக்க போறோம், எப்படி மேப்பல் சக்தி எம்எல்ஏ ஆயிடுவாரு, அவர் அமைச்சர் ஆயிடுவாரு, நம்ம பாண்டித்துரை அமைச்சர் ஆயிடுவாரு. போட்டு இங்க கார்ல எல்லாரும் என்ன நடக்குது நாட்டுல, என்ன அராஜகம் இது? இதுதான் அந்த நான் யார் தெரியுமா அப்படின்ற அந்த அகம்பாவம். இன்னைக்கு அராஜகம் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது எல்லா மாவட்டங்களிலும். சிவகங்கை